இந்த NaOH தயாரிப்பு நான் உங்களுக்கு சிம்பிளாக சொல்ல போனேன்னு சொன்னால் எங்களுக்கு தெரியும், H2O திரவம் ஒரு பக்கத்தாலையும் NaCl வந்து பார்த்தோம்னு சொன்னால் இன்னொரு பக்கத்தாலையும் செலுத்தப்பட்டு எங்களுக்கு NaOH புறப்படுற செயற்பாடு உண்மையாக வந்து நான் சொல்ல போகிறோம் NaOH தயாரிப்புன்னு சொல்லி. சரிதானே? அப்போ இதில் எங்களுக்கு பக்க விளைவாக பார்த்தோம்னு சொன்னால் Cl2 வாயுவும் H2 வாயுவும் வந்துட்டு வெளியேற்றப்படுது. நாங்கள் பார்ப்போம். இப்போ நாங்கள் பயன்படுத்துகிற களம் வந்து பார்த்தோம்னு சொன்னால் மென்சவு களம் தான் பயன்படுத்துவோம். இந்த ரசக்கல முறை பெருமன்ற நாங்கள் பயன்படுத்துகிற இல்லை, அதுக்குரிய காரணங்கள் வேறையாக இருக்குது. நாங்கள் ஆரம்பத்தில் நடத்த படிச்சோம். ஆனால் பார்த்துட்டு இந்த மென்சவு கல முறையை பயன்படுத்துறதுக்கு நாங்கள் முக்கியமான மூன்று காரணம் இருக்குது. NaOH தூய்மை, குறைந்த சக்தி பயன்பாடு, அதே மாதிரி சூழல் பாதிப்பு குறைவண்ணத்தால் நாங்கள் இதை பயன்படுத்தோம். இது உங்களுக்கு எஸ்ஐயில் வந்தால் தேவைப்படும் நினைப்பு வச்சுக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் டிரெக்டாகவே மென்சவு கல முறை போகிறோம். நாங்கள் இந்த மென்சவு கல முறையில் பார்த்தோம்னு சொன்னால் பயன்படுத்துகிற போகிற கரைசலுக்கு பேர் பிரைன்னு சொல்ல போகிறோம். ஸோ பிரைன் கரைசலில் வந்து பார்த்தோம்னு சொன்னால் தூய NaCl நாங்கள் பெறுறதுக்காக அங்கே காணப்படக்கூடிய இந்த மெக்னீசியம் 2+, கால்சியம் 2+, அதே மாதிரி SO4 2- அகற்றணும். இதுக்காக நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் மெக்னீசியம் 2+ அகற்றுறதுக்காக நாங்கள் OH- பயன்படுத்தலாம். அதில் எண்ணெய் வச்சு நாங்கள் என்ன செய்யலாம், சேர்க்கலாம். சேர்த்து என்ன செய்ய வேண்டாம், மெக்னீசியம் 2+ MgOH 2 உள்படிவாகும். அதே மாதிரி கால்சியம் 2+ வந்துட்டு கார்பனேட்டை போட்டு நாங்கள் என்ன செய்யலாம், வெளியேற்றலாம். அதே மாதிரி Ba2+ வந்து பார்த்தோம்னா நாங்கள் சல்ஃபேட் சேர்ப்பதன் மூலமாக வந்துட்டு இந்த சல்ஃபேட்டை நாங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் பேரியம் குளோரைட் சேர்ப்பதன் மூலமாக அதை BaSO4 வெளியேற்றலாம். ஸோ உங்களுக்கு இந்த NaOH கேள்வி வருமாக இருந்தால் அதில் கட்டாயமாக இந்த விஷயத்தை கேட்பார். இதில் அதாவது பிரைன் கரைசல் காணப்படக்கூடிய மெக்னீசியம் 2+, கால்சியம் 2+, SO4 2- அகற்றுறதுக்கு நீங்கள் என்ன முறையை கையாளுவேன்னு கேட்பார். அப்போ நாங்கள் என்ன செய்வோம் என்றால் இந்த முறைகளை வந்துட்டு கையாளுவோம். இந்த மறக்காமல் என்ன வச்சுக்கணும். இப்போ நான் டிரெக்டாக மென்சவு களத்துக்கு போகிறோம். சரியான? ஸோ இன்றைக்கி மென்சவு களம் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இதான் நாங்கள் பயன்படுத்துகிற வந்து மென்சவு களமாக இருக்கும். ஸோ இந்த மென்சவு களத்தில் நீங்கள் பார்க்கலாம், இந்த செறிந்த உப்பு கரைசல் வந்துட்டு நாங்கள் மூலப்பொருளாக எடுத்த இந்த உப்பு கரைசல் இதுக்குள்ள அனுப்பப்படுது. அதே மாதிரி அடுத்த மூலப்பொருளாக எடுத்த நீர் வந்து பார்த்தோம்னு சொன்னால் இந்த பக்கம் உட்படுது. எங்களுக்கு தெரியும் இந்த மென்சாவை என்ன செய்யாதுன்னு சொன்னால் OH- அயன்கள் க்ராஸ் பண்ணுறதுக்கு அனுமதிக்காது. ஸோ நீரில் இருக்கிற OH- அயன்கள் என்ன செய்ய மாட்டா, இதுக்குள்ளேயே தங்கி போயிடும். அதே மாதிரி H+ அயன்களும் என்ன செய்ய மாட்டா, இதுக்குள்ளே இருக்கும். அடுத்த முக்கியமான விஷயம், நாங்கள் இங்கே அனுப்புகிற வந்துட்டு உப்பு கரைசல் காணப்படக்கூடிய Na+ என்ன செய்யணும்னு சொன்னால் மென்சவை கடந்து இதுக்குள்ளே வந்துக்கிட்டு சேரும் வந்து. சரிதானே? இதுக்குள்ளே வந்து சேரும். நாங்கள் இங்கே வந்து பார்த்தோம்னு சொன்னால் டைட்டானியம் மின்வாயை வந்துக்கிட்டு அனோட்டாகவும் அதே மாதிரி கேத்தோட்டாக நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் நிக்கல் பயன்படுத்துகிறோம். இதுவும் எக்ஸாம்பிள் இருக்கக்கூடிய விஷயங்கள். எக்ஸாம்பிள் இந்த கேள்வி வந்து அதை கேட்பார். அதாவது அனோட்டாக பயன்படுத்தப்படக்கூடிய மின்வாய் என்ன கேட்டார்னு சொன்னால் டைட்டானியம்னு சொல்லுவீர்கள். கேத்தோட்டாக எதை பயன்படுத்தப்படும் கேட்டால் நிக்கல்னு சொல்லுவீர்கள். சரியானே? ஓகே. இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் நாங்கள் இங்கே கொடுத்த Na+ ஆனது அது இதுக்குள்ளால வந்து இங்கே இருக்கிற OH- சேர்ந்து என்ன செய்யணும்னு சொன்னால் NaOH ஆக வந்துக்கிட்டு இதற்குள்ள வெளியாகும். சரிதானே? இதுக்குள்ள வெளியாகும். இப்போ நாங்கள் இங்கே என்ன செலுக்கிறோம்? ஆரம்பத்தில் வந்துட்டு NaCl கொடுத்தோம். இப்போ என்ன செய்ய மாட்டால் எஞ்சி காணப்படக்கூடிய Cl வாயு வந்துக்கிட்டு மேலால் சாரி Cl minus என்ன செய்ய மாட்டால் Cl2 வாயுவாக அது ஒட்சியேற்றப்பட்டு வெளியேற்றப்படும். சரிதானே? சரி, இது நீங்கள் காரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே காணப்படக்கூடிய Cl உடைய வந்துக்கிட்டு உயர் செறிவு, அந்த உயர் செறிவு காரணமாக வந்து பார்த்தோம்னு சொன்னால் குளோரின் தான் வெளியேற்றப்படுறதுக்குரிய சாத்தியம் அதிகமாக இருக்கும். அதுக்கு மேலே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே அனுப்பின நீர் காரணமாக இருக்கிற அந்த H+ என்ன செய்யும்னு சொன்னால் நீங்கள் அனுப்பியிருக்கிற H+ இது என்ன செய்யும்னு சொன்னால் ஹைட்ரஜன் வாயுவாக வெளியேற்றப்படும். ஸோ நீங்கள் பயன்படுத்துகிறது உப்பு கரைசல் என்றபடியால் உங்களுக்கு நீர் தான் அந்த தாக்கத்தில் வந்துட்டு பங்கு. நீங்கள் கீழே அந்த தாக்கத்தை பார்த்துக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் இதில் வேறு என்ன விஷயம் பயன்படுத்தணும்னு சொன்னால் நாங்கள் மேலுக்கு அனுப்பின செறிந்த உப்பு கரைசல் அதில் செறிவு குறையிறபடியால் அது கீழே என்ன செய்யணும்னு சொன்னால் மீண்டும் அகற்றப்படும். அகற்றப்பட என்ன செய்யணும்னா மீண்டும் மீண்டும் செறிந்த உப்பு கரைசல் பரப்பட இங்கே இருக்கிற Na+ cross பண்ணி இங்கே வந்து NaOH ஆக மாறும், Cl- chlorine வாயுவாக மாறும். இங்கே வந்து பார்த்தோம்னு சொன்னால் H+ H2 வாயுவாக மாற இங்கே இருக்கிற OH- என்ன செய்யணும்னா NaOH ஆக வெளியேற்றப்படும். இவ்வளவு தான் தாக்கம். சரிதானே? இப்போ நீங்கள் தாக்கத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழுக்கு என்ன இருக்குது, அனோட்டு இடம்பெறக்கூடிய தாக்கத்தை பார்க்கலாம். இதில் Cl- என்ன செய்ய மாட்டோம்னு சொன்னால் Cl2 வாயுவாகவும் ரெண்டு இலத்தினையும் வெளியேற்றும். உங்கள்கிட்ட இப்போ அனோட்டில் நடக்கக்கூடிய தாக்கம். அதே மாதிரி கேத்தோட் தாக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் H2O OH- H2. So நீங்கள் ஒட்டுமொத்த தாக்கத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பயன்படுத்தப்படுற NaCl H2ஓட தாக்கி NaOHையும் Cl2 வாயுவையும் H2 வாயும் வெளியேற்றும். அப்போ உங்கள்கிட்ட இதில் எப்படி கேள்வி கேட்பாருன்னு சொன்னால் அனோடு தாக்கத்தை குறிப்பிடுக, அனோடாக பயன்படுத்தப்படக்கூடிய மூலகத்தை அதில் வந்துட்டு என்ன உலோகத்தை பயன்படுத்தணும்னு கேட்பார். அதே மாதிரி கேத்தோட் தாக்கத்தை குறிப்பிடுக, கேத்தோட்டில் பயன்படுத்தப்படக்கூடிய உலோகம் என்று கேட்பார். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம், அனோட்டில் வந்து நீங்கள் Cl- Cl2 இல்லை எழுதுவேன், இது ஈஸியான விஷயம். ஆனால் கேத்தோட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த தாக்கத்தில் பயன்படுத்தப்படுறாள் H2O என்று தான் மறந்துடப்பட நீங்கள். சரிதானே? இதை வந்துட்டு மறந்துடப்பட. என்னென்னு சொன்னால் இங்கே இருக்கிறது உப்பு கரைசல், அமிலமோ காரமோ கிடையாது, உப்பு கரைசல் தானே. ஸோ உப்பு கரைசல் படியால் H+ வந்துக்கிட்டு அது தாழ்த்தப்படும் போது என்ன செய்யும்னு சொன்னால் நீர் தான் தாக்கத்தில் பங்கெடுக்குறாங்க. மின் ரசாயனத்தை படித்த விஷயமாக இருக்கும். இதை நீங்கள் கவனமாக செய்ய வேண்டிய விஷயமாக இருக்கும். சரிதானே? ஸோ இப்போ என்ன செய்ய மாட்டோம், உங்களுக்கு இதன் விளைவாக H2 வாயு பெறப்படும். சரிதானே? ஓகே தானே? ஓகே. இப்போ நீங்கள் இதுக்கு மேலே என்ன செய்யலாம், இந்த சார்ட்டையும் பார்த்துக்கொள்ளலாம். இதில் NaCl கரைசல் வருகிறது, அது அப்படியே என்ன செய்யும், பிரைன் கரைசல், இதில் இருக்கிற கூறுகள் அகற்றார், தூய்மையாக்கப்பட்ட பிரைன் அனுபவப்படுது. இறுதியாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியான ஒரு முறையில் வந்துக்கிட்டு NaOH தயாரிக்கப்படுது. இதான் அந்த பாய்ச்ச கோட்டு படம். நீங்கள் நான் ஜூம் பண்ண பார்த்துக்கொள்ளுங்க தரம். சரியானே? இப்போ நான் வழங்கப்படுத்த விஷயம் எல்லாமே தூய்மையாக்கப்பட்ட பிரெயின், அதில் வந்துட்டு பிரெயினை மீள் சுழற்சிப்படுத்தி வெளியேற்றது, அனோட் அறையில் நடக்கிற விஷயம், அதே மாதிரி கேத்தோட் அறையில் நடக்கிற விஷயம், திரவ Cl2 வெளியாகப்படுறது, இப்படியான விஷயங்கள் தான் இதில் இருக்குது. நீங்கள் இதை பார்த்துக்கொள்ளலாம். அதே மாதிரி உங்களுக்கு இதில் தேவையான அடுத்த விஷயம் என்னென்னு சொன்னால் NaOH பயன் கட்டாயம் கேட்பார். சரிதானே? அப்போ நாங்கள் சவர்க்கார் உற்பத்திக்காக மெயினாக பயன்படுத்துறது NaOH ஆக இருக்கும். KOH பயன்படுத்துவோம். இதில் குழந்தைகளில் சவர்க்கார் தயாரிப்பில் KOH பயன்படுத்தும். இங்கே வந்து NaOH என்ன செய்யணும்னு சொன்னால் நாங்கள் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய சவர்க்கார் தயாரிப்பில் பயன்படுத்தப்படும். அதே மாதிரி காகிதம், செயற்கை பட்டு மற்றும் சாயக்கை தொழிலில் வந்துட்டு பார்த்தோம்னு சொன்னால் பயன்படுத்தப்படுது. நாங்கள் மெயினான விஷயம் ஆய்வு கூடங்களில் வந்துட்டு ஒரு வன்காரமாக NaOH பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி கழிவு நீரை நாங்கள் சுத்திகரிக்கிற சந்தர்ப்பத்தில் வந்து பார்த்தோம்னு சொன்னால் அங்கே இருக்கிற பாறை உலோகங்களை வந்து வீழ்படி வச்சுறதுக்காக நாங்கள் இந்த NaOH பயன்படுத்துகிறோம். ஆக்சைடு OH மைனஸ்களாக வீழ்படிவாக செய்கிறதுக்காக நாங்கள் என்ன செய்யலாம், இதை வந்துட்டு பயன்படுத்தலாம். அதே மாதிரி இங்கே வெளியிடப்படுற குளோரின் பயன்பாடு முக்கியமான விஷயம் இந்த PVC polyvinyl chloride இதில் வந்துட்டு யூஸ் பண்ணலாம். HCl உற்பத்தி பயன்படுத்தலாம். புடவை, அரிமரம், காகித உற்பத்திக்கு நாங்கள் வெளிட்டும் கருவியாக பயன்படுத்தலாம். அதே மாதிரி எங்களோட வீடுகளில் நாங்கள் என்ன செய்வோம், பழைய அந்த எங்களுக்கு தெரியும் இந்த சுனாமி அடித்த காலத்தில் வந்து பார்த்தோம்னு சொன்னால் எல்லார வீடுகளுக்கும் வந்துக்கிட்டு குளோரின் கொடுத்துருந்தாங்க. சுனாமியில் பாதிக்கப்பட்ட ஏரியாவில் வந்து குளோரின் கொடுத்துருந்தாங்க. காரணம் என்னென்னு சொன்னால் அங்கே இருக்கிற கிணற்றில் காணப்படக்கூடிய கிணற்றை வந்துக்கிட்டு தூய்மைப்படுத்துறதுக்காக வந்து பார்த்தோம்னு சொன்னால் இந்த குளோரின் கொடுத்துருந்தாங்க. ஸோ நான் குடிநீரில் வந்துக்கிட்டு தொற்று நீக்கிறதுக்காக என்ன செய்யலாம்னு சொன்னால் குளோரினை பயன்படுத்தலாம். அதே மாதிரி வெளிட்டும் தூள் உற்பத்தி பழைய சிலபஸில் இருந்துச்சு. இப்போ வந்து வெளிட்டும் தூள் உற்பத்தின்னு சொல்ல விஷயம் இல்லாட்டியும் உங்களுக்கு தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், வெளிட்டும் தூள் உற்பத்தியில் வந்து நாங்கள் குளோரினை பயன்படுத்தலாம். அதுக்கு மேலே அதிகமாக ஹைட்ரோஜனை பயன்படுத்த பார்த்தோம்னு சொன்னால் HCl உற்பத்தி, அமோனியா உற்பத்தி, தாவர எண்ணெயில் வந்துட்டு ஹைட்ரஜன் மூலமாக மாஜன் உற்பத்தி முக்கியமான விஷயம், இதுக்கு வந்து பயன்படுத்தலாம். நாங்கள் எரிபொருளாகவும் வந்துட்டு ஹைட்ரோஜனை பயன்படுத்தி கொள்ள இயலும். இவ்வளவுதான் NaOH தயாரிப்பு. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டான விஷயம், சரியான. இதில் டவுட் இருந்தால் கேளுங்க. இது இவ்வளோத்தையும் நீங்கள் படிச்சு போனாலே காணும் உங்களுக்கு ஒரு எஸ்ஏ கேள்வி NaOH செய்யக்கூடிய மாதிரி இருக்கும், சரிதானே?